Puducherry ஜிப்மருக்கு அருகில் புதிய வீடு விற்பனைக்கு உள்ளது. பாண்டிச்சேரி எல்லை முடிஞ்சு தமிழ்நாட்டு எல்லை ஆரம்பத்திலேயே வீடு விற்பனைக்கு இருக்குது. கலைவாணர் நகர் எக்ஸ்டென்ஷனில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. விலை 53 லட்சம். விலை பேசலாம். 20க்கு 60 அளவுள்ள வீடு. கார் போகிற வசதி உள்ள ரோட்டுக்கு மிக அருகிலேயே வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டை சுற்றி நிறைய குடியிருப்புகள் அமைந்துள்ள இடம். புதிய வீடு. வீட்டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது இன்னமும். கார் பார்க்கிங் வசதியோடையே வீடு கட்டியிருக்காங்க. விலை 53 லட்சம். விலை பேசலாம். தெற்கு திசை பார்த்த வீடு. இது வீட்டுடைய என்ட்ரன்ஸு. மேலே ஃபால் சீலிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. அருவாக்காலே நல்லா கிராண்டாக இருக்குது. ரெண்டு ஜன்னலுடைய அருவாக்கால் டிசைன். உள்ளாரையும் ஃபால் சீலிங் டிசைன் எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு எல்லாமே இருக்குது. ரெண்டு ரூமு, கிச்சன் காத்தோட்டமான வசதியாக இருக்குது. இது கிச்சன். இது கிச்சன் ஒட்டின மாதிரி சாமி ரூம் இருக்குது. பூஜை ரூம், ஷெல்ஃபு. இது வெளியில் உள்ள இடம். Wash basin with attach bathroom இருக்குது. மேலே காற்று வெளிச்சம் வர அளவுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இங்கே ரெண்டு ரூம் இருக்குது பக்கத்தில் பக்கத்தில். ஷெல்ஃபுக்கு எல்லாத்துக்குமே டோர் போட்டு கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. இது ஒரு ரூமு. இந்த ரூம்லேயும் ஷெல்ஃபு எல்லாத்துக்குமே டோர் க்ளோசிங்கோடய கொடுக்குறாங்க. இது வெளியில் உள்ள கொஞ்சம் எம்டி பிளேஸு. நல்லா பாதுகாப்பாக கிரில் கேட்டு போட்டு கொடுத்துருக்காங்க. ஹால் நல்லா பெருசாக இருக்குது. விலை 53 லட்சம். விலை பேசலாம். நல்லா கிராண்டாக இருக்குது வீடு. அருவாக்கால் டிசைனே கலக்கலாக இருக்குது. நல்ல டிசைனாக பண்ணியிருக்காங்க. இது வெளியில் உள்ள இடம். இப்போ மாடிக்கு போய் பார்க்கலாம்.
20க்கு 60 அளவுள்ள தெற்கு பார்த்த வீடு. லோன் போட்டு வீடு வாங்கும் வசதியும் உண்டு. கலைவாணர் நகர் எக்ஸ்டென்ஷனில் வீடு அமைஞ்சிருக்கு. இது மாடி. வீட்டை சுற்றி உள்ள குடியிருப்புகளை இங்கே பார்க்கலாம். மெயின் ரோட்டுக்கு அருகிலேயே வீடு அமைஞ்சிருக்கு.